ஜெய் ஸ்ரீராம். ஆன்மீக அன்பர்களே, இன்றைக்கு நாம் ஸ்ரீராமனுடைய அந்த இஷ்வாகு குலம் அல்லது சூரிய குலம் அல்லது ரகுவம்சம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராமனுடைய முன்னோர்களை ராமனிலிருந்து பின்னோக்கி நாம் பார்க்கலாம். ஸ்ரீராமனுடைய தந்தை தசரதன், தசரதனின் தந்தை அஜன், அஜனின் தந்தை ரகு, ரகுவின் தந்தை தீர்பாகு, தீர்பாகுவின் தந்தை கட்வாங்கன், கட்வாங்கனின் தந்தை மூலகன், மூலகனின் தந்தை அஸ்தமகன், அஸ்தமகனின் தந்தை பகீரதன், பகீரதனின் தந்தை அம்சுமான், அம்சுமானின் தந்தை அசமஞ்சன், அசமஞ்சனின் தந்தை சகரன், சகரனின் தந்தை பாகுகன், பாகுகனின் தந்தை ரோகிதன், ரோகிதனின் தந்தை ஹரிச்சந்திரன், ஹரிச்சந்திரனின் தந்தை திரிசங்கு, திரிசங்குவின் தந்தை புருகச்சன், புருகச்சனின் தந்தை அம்பரீசன், அம்பரீசனின் தந்தை மாந்தாதா, மாந்தாதாவின் தந்தை புவனாச்சுவன், புவனாச்சுவனின் தந்தை குவலயாச்சுவன், குவலயாச்சுவனின் தந்தை ஷாவுஷதி, ஷாவுஷதியின் தந்தை பிருது, பிருதுவின் தந்தை அனனேசு, அனனேசுவின் தந்தை புரஞ்சயன், புரஞ்சயனின் தந்தை விருட்சயன், விருட்சயனின் தந்தை இச்வாகு, இச்வாகுவின் தந்தை வைவஸ்வதமனு, வைவஸ்வதமனுவின் தந்தை சூரியன். இப்படி இதைத்தான் சூரிய வம்சம் என்று சொல்கிறோம். சூரியனிலிருந்து இந்த வம்சம் வந்ததனால் இதை சூரிய வம்சம் அல்லது இஷ்வாகு வம்சம் என்று சொல்கின்றோம். அப்படிப்பட்ட பெருமைமிக்க ஒரு வம்சத்தில் தோன்றி வந்த நமக்கெல்லாம் தெய்வமாக மகாபுருஷனாக ஒரு வில் ஒரு இல் ஒரு சொல் என்று வாழ்ந்த மகாபுருஷரான ராமனின் ஆலயத்தில் ஸ்ரீராமபிரானின் அந்த குழந்தை பிரதிஷ்டை, பிராண பிரதிஷ்டை உற்சவம் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி பல நூறு வருடங்கள் போராட்டத்திற்கு பின் அயோத்தியிலே கோவில் கட்டி அங்கே அந்த ராமனுடைய அந்த அவதாரத்தை பிராண பிரதிஷ்டை செய்யக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு நிகழ இருக்கின்றது. எனவே அன்று அனைவரும் ராம ஜபத்தை அவரவர் இல்லங்களிலே மேற்கொள்ளவும், அன்று விளக்கேற்றி ராமனுடைய நாமங்களோடு விரதமிருந்து அற்புதமாக அவருடைய நாமங்களை சொல்லிக் கொண்டிருந்தால் மகா புண்ணியம் நமக்கு வந்து சேரும். நிச்சயமாக நற்கதி கிடைக்கும் என்பதை இந்த நேரத்திலே உங்களிடம் பகிர்ந்து கொள்வதிலே அன்புடன் மகிழ்ச்சி கொள்கிறேன். உங்கள் அறிவழகன் ஜோதிடர்.